மக்களே, welcome to Telly Talks. Yes, back to back awards வந்து வின் பண்ணி குவிச்சிட்டு இருக்காங்க நம்ம கார்த்திகை தீபம் டீம் தான். ஜீ தமிழ் குடும்பம் விருதுகள் 2025 மெயின் ஈவெண்ட் வந்து இப்போ நடந்துட்டு இருக்கு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எல்லாரும் யாரெல்லாம் அவார்ட் வின் பண்ணாங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஃபுல் அவார்ட் வின்னர்ஸ் லிஸ்ட் வந்து நாளைக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போதைக்கு ஃபேவரட் பேர் அவார்டு, ரொம்ப மோஸ்ட் அவைட்டட் அவார்டு, அது வந்து பீப்புள் ஓட் பண்ணி செலக்ட் பண்ணுற ஒரு நம்ம எல்லாரும் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த ஒரு அவார்டை யார் வின் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச ஒன் ஆஃப் the பேர் ஜீ தமிழ்ல கார்த்திக் அண்ட் ரேவதி ஃபார் கார்த்திகை தீபம் தான் வந்து வின் பண்ணியிருக்காங்க. அந்த அழகான பிக்சரை one of the fan page share பண்ணியிருக்காங்க. ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்கு பார்க்கறதுக்கு. ஸோ அந்த பிக்சர் இங்கே பார்த்துட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லை, இன்னும் சில அவார்ட்ஸுமே வின் பண்ணியிருக்காங்க. As of now favourite Willy award வந்து சந்திரா சந்திரா வின் பண்ணியிருக்காங்க, actress Kiruthika. And social media sensation அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேட்டகரியில் ஆக்ட்ரஸ் ரேஷ்மா ஃபார் சாமுண்டீஸ்வரி கேரக்டருக்காக வின் பண்ணியிருக்காங்க. எப்படியும் ஃபேவரட் ஹீரோ அவார்டு கார்த்தி, அந்த சீரியல் பண்ணாலே கண்டிப்பாக கார்த்தி தான் இத்தனை வருஷமா வின் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வருஷமும் அவருக்கு தான் கிடைக்கும். பட் இன்னும் அது வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் இன்னும் அவங்க டீம் சைட்ல இருந்து வரல. ஒன்ஸ் அது ரிலேட்டடாக அப்டேட்டோ இல்லை பிக்சரோ கிடைச்சா இமீடியட்டாக உங்களுக்காக ஷேர் பண்ணுறேன். அண்ட் அவார்ட் வின் பண்ண எல்லாருக்கும் என் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். அண்ட் ஃபுல் அவார்ட் வின்னர்ஸ், அதாவது ரிமைனிங் லிஸ்ட் வந்து முடிஞ்சா இப்பயே ஷேர் பண்ணுறேன். அதர்வைஸ் நாளைக்கு மார்னிங் வந்து உங்களுக்கு நான் அப்டேட்ஸ் கொடுக்குறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ.